Dindigul மாவட்டம் வேடசந்தூர் அருகே தண்ணீரில் மூழ்கி தடுப்புச் சுவர் இல்லாமல் இருக்கும் பாலத்தின் வழியே அபாயமான முறையில் மாணவர்கள் பள்ளிக்கு செல்லும் காட்சி அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
மூழ்கிய ஆற்றுப்பாலத்திற்குள் முழங்கால் அளவு தண்ணீரில் இறங்கி ஆபத்தான முறையில் மாணவர்கள் பள்ளி செல்லும் இந்த அவலம் அரங்கேறியிருப்பது திண்டுக்கல் மாவட்டம் கூத்தாங்கல்பட்டி கிராமத்தில். வேடச்சந்தூர் அருகே உள்ள குடகனாறு அணை நிரம்பினால் இந்த ஆற்றுப்பாலம் மூழ்கிவிடும் என்கின்றனர் கூத்தாங்கல்பட்டி கிராம மக்கள். கடந்த 2019ஆம் ஆண்டில் சுமார் 40 லட்சம் ரூபாய்
பிசினஸ்க்கு இடம் இல்ல பணம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இங்க ஒருத்தர் வீட்லயே 9 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? இப்பவே ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
மதிப்பீட்டில் குடகனாற்றின் குறுக்கே இந்த பாலம் கட்டும் பணி தொடங்கப்பட்டு கடந்த ஆண்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களாக வேடச்சந்தூர் சுற்றுவட்டார பகுதியில் பெய்த பலத்த மழை காரணமாக அழகாபுரியில் உள்ள குடகனாறு அணை முழுவதுமாக நிரம்பியதில் மக்கள் பெரும் இன்னல்களை அனுபவித்து வருகின்றனர்.
நாங்கள் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு இந்த தண்ணி இருக்கனால போயிட்டு வர முடியல. ரொம்ப நனைஞ்சிக்கிட்டே போயிட்டு வரோம். அதனால இந்த பாலத்தை வந்து கொஞ்சம் பெருசாக கட்டி தந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு.
நாங்கள் போக்குவரத்துக்கு இங்கிட்டு அங்கிட்டு போக முடியல. கூலி வேலை செய்கிற இந்த இது ஒரே வழி தாங்க. ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் போகிறதுக்கு இது ஒரே வழி தான். போக முடியலைங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் பாலம் தாண்டினாலும் தண்ணி, இந்த பக்கம் வந்தாலும் தண்ணி. இதை தாண்டி தாங்க போகணும். நாங்கள் போக முடியாது, வர முடியாது. இந்த அரசு நல்ல பாலத்தை நல்ல முறையாக உயர்த்தி கட்டி தரணுங்க.
பாலத்தின் நீளம் மற்றும் உயரம் குறைவாக கட்டப்பட்டுள்ளதாலும் தடுப்புச் சுவர் இல்லாததாலும் பாலத்தின் இருபுறமும் தண்ணீர் தேங்கி முற்றிலும் பயன்படுத்த முடியாத நிலையில் இருப்பதாக குமுறுகின்றனர் மக்கள்.
இந்த பாலத்தில் பாலம் ஹைட் இல்லாதனால தண்ணி வந்து மூடிருச்சு. இப்போ அதனால் எங்களுக்கு பயமாக இருக்குது. ஒரு நாள் கீழே கூட விழுந்தோம். தண்ணி சகதியாக ஒட்டுது எங்கள் மேலே. செயின்லாம் அழுத்த முடியல, சைக்கிள்லாம் உக்காந்துக்குது. இதனால எங்களுக்கு கொஞ்சம் பெரிய பாலம் கட்டி கொடுக்கணும்.
பாலம் கட்டி ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷந்தே இருக்குது. பாலம் நல்லா கழிச்சு போய் செவுரெல்லாம் வச்சு தடுப்பு செவுரு வைக்காம சும்மா கட்டி இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு சைடும் தண்ணி நிற்கிது. தடுப்பு ரெண்டு பக்கமும் இப்போ கட்டாமே நல்லா விட்டுட்டாங்க, சரியாக கட்டல. இப்போ தண்ணி இந்த பக்கமும் தண்ணி, அந்த பக்கமும் தண்ணி. நாங்கள் தண்ணி குளத்தை அவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ கிழக்க ரேஷனுக்கு போனாலும் ஒரு மைலுக்கு ஒரு மைல் ரேஷனுக்கு போகணும். பஸ்ஸுக்கு போனாலும் ஒரு மைல் போகணும். பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகணும், பால் வாடிக்கு போகணும். எங்களுக்கு எல்லா பிரச்சனைக்கும் எல்லாம் கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு வேறு பாலம் கட்டி கொடுத்தாலும் நீங்கள் என்ன செய்வீங்களோ தெரியாது.